Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான சம்மர் ட்ரிங்க் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டான ரெசிபி, அதுவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ரோஸ் மில்க் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இதில் நான் சொல்லியிருக்கிற டிப்ஸ் அண்ட் இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டான ரோஸ் மில்க் நீங்களும் தயார் செய்யலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாதாம் பிசின் ரெடி பண்ணிக்கலாம். பாதாம் பிசின் வந்து முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுருக்கணும். இந்த மாதிரி அஞ்சாறு பீஸ் எடுத்து தண்ணியில் இந்த மாதிரி ஊற வச்சிடணும். நீங்கள் ஈவினிங் பண்ணுறீங்கன்னா காலையிலேயே ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த பாதாம் பிசினை ஒரு மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ ரோஸ் மில்க் பண்ணுறதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு பால் எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி அரை லிட்டர் பால் தான் எடுத்திருக்கேன். பால் இப்போ பொங்கி கொதித்து வரட்டும். இப்போது சியா சீட்ஸ் ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி மூணு டீஸ்பூன் சியா சீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சப்ஜா விதைகள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சியா சீட்ஸ் உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் இதை தனியாக ஊற வச்சிடலாம். இப்போது பால் இந்த அளவுக்கு பொங்கி கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றாற் போல் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கஸ்டர்ட் பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். ஒரு டேபிள் ஸ்பூன் பாலில் டூ டீஸ்பூன் கஸ்டர்ட் பவுடரை இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்து வச்சுக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்க்கணும். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். சேர்க்குற சமயம் வந்து நம்ம பால் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு மைல்டு சூடில் தான் இருக்கணும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாலை ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சிடணும். இப்போது ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இந்த பாலை வச்சு ரோஸ் மில்க் ரெடி பண்ணிடலாம். முதல்ல இந்த பாலை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போது இது கூட ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கணும். ரோஸ் சிரப் கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் ரோஸ் எசன்ஸ் தான் சேர்த்துருக்கேன், கலர் நல்லா கொடுக்குறதுன்றதுக்காக. இப்போ இது கூடவே நம்ம ஊற வச்ச சியா சீட்ஸ் சேர்த்துக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. ஸோ கண்டிப்பாக இதை வந்து ஸ்கிப் பண்ண வேண்டாம். இப்போது கொஞ்சமாக இது கூட நட்ஸ் பவுடர் சேர்த்துக்கிட்டேன். இது ஸ்கிப் பண்ணிக்கலாம், இது ஆப்ஷனல் தான்.
இப்போது கடைசியாக நம்ம முந்தின நாளே ஊற வச்ச நம்ம கடற்பாசி சேர்த்துக்கலாம். இதுவும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி, ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இது கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போது நம்ம ரோஸ் மில்க் ரொம்பவே கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போ சர்வ் பண்ண போகிறீங்களோ அப்போ வந்து சியா சீட்ஸ் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இது சீக்கிரம் அடியில் போய் தங்கிக்கும். ஸோ நீங்கள் சர்வ் பண்ணும்போது போட்டிங்கன்னா தான் மேலே அழகாக இருக்கும். ஃபைனலாக ரொம்பவே சூப்பரான கலர்ஃபுல்லான டேஸ்டான ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.